வாங்க. ஆ, பக்கத்தில் வாங்க. ஓப்பன் மேடம், பக்கத்தில் வந்து பாருங்க.
போமா, போய் பாரு.
ஆ, வாங்க,
இல்ல சார்,
நல்லா பார்த்து சொல்லுங்க.
அர்ஜுன் இல்ல, இது அர்ஜுன் இல்ல, இது அர்ஜுன் இல்ல.
மேடம் மேடம் நில்லுங்க, பார்த்து சொல்லுங்க. மேடம்
சார், இது என் மாப்பிள்ளை இல்லை சார்.
க்ளோஸ் பண்ணுங்க. வாங்க.
என்னாச்சு சார்?
அது அர்ஜுன் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
சார், கண்ணுக்கு முன்னால குற்றவாளி வச்சுட்டு எங்கெங்க தேடி இருக்கீங்க? இவங்க ரெண்டு பேர் தான் சார் காரணம். இவங்க ரெண்டு பேர் தான் மாப்பிள்ளை கடத்திருக்காங்க. ஏன் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டீங்களா?
ஹலோ, நீங்க சொல்ற கம்ப்ளைண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எந்த எவிடன்ஸும் இல்லை. அப்படி இருந்திருந்தா நான் எப்போவோ அரெஸ்ட் பண்ணியிருப்பேன்.
போங்க சார். நீ வாமா போலாம்.
என் நிலைமைய பாத்தியா? நான் எங்க வந்து நிக்கிறேன் பாரு. என் அர்ஜுன் இருக்காரா இல்லையான்னு கூட தெரியாம தினம் தினம் நான் செத்துட்டு இருக்கேன். உன்னை நான் கெஞ்சி கேக்குறேன், தயவு செஞ்சு அவர் எங்க இருக்காருன்னு உனக்கு தெரிஞ்ச என்கிட்ட சொல்லிடு.
ராகினி, என்னம்மா நீ இப்படி பேசுற? நான் உன்னை மறைச்சி வச்சு இந்த மாதிரி இடத்துல உன்னை வந்து தேட விடுவேனா? இதெல்லாம் பார்த்து சந்தோஷப்படுற அளவுக்கு நான் என்ன கொடூரமான ஆளா?
அப்ப என் அர்ஜுன் எங்க?
ராகினி, சத்தியமா அர்ஜுன் எங்கன்னு எங்களுக்கு தெரியாதுமா.
நடிக்கிறானுங்கம்மா. ரெண்டு பேரும் மாப்பிள்ளை எங்க கடத்தி வச்சுட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானுங்க. என் மாப்பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு சும்மா விட மாட்டேனா?
டேய் லூசு, அதான் சொல்றாங்களே தெரியாதுன்னு.
நான் இப்ப அவரை எங்கன்னு தான் போய் தேடுவேன். எனக்கு என்ன செய்யறதுன்னு ஒண்ணுமே புரியல. ஐயோ.
ராகினி, அழாத ராகினி. அர்ஜுன் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம். நீ தைரியமா இரு.
ஹலோ, என் மாப்பிள்ளைய நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்க சும்மா நடிக்காதீங்க. நீ வாமா போலாம். வாமா.
சார், அர்ஜுனை பத்தி ஏதாவது க்ளூ கிடைச்சதா?
இல்லை தமிழ், அவர் வழக்கமாக போகிற எல்லா இடத்துலையும் விசாரிச்சுட்டேன், எதுவும் தெரியல. ஏதாவது தெரிஞ்சா சொல்கிறேன். போலாம்.
ஏன்பா அந்த அர்ஜுன் எங்கன்னா மறைஞ்சிருப்பான்னு நினைச்சுதான் அந்த பரமனை ஃபாலோ பண்ணோம். அப்படி ஃபாலோ பண்ணி ஒன்றும் கிடைக்கல. ஒருவேளை நிஜமாவே அர்ஜுன் காணாம போயிட்டானா?